Praise Lord. இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துக்கள். போன இன்ட்ரோ பதிவில் என்ன பார்த்தோம் அப்படின்னா, பால் சாண்டகரன் ஐயா இந்த புக்கை பேஸ் பண்ணி தான் நம்ம இந்த மிஷினரி காரியத்தை சொல்லலாம் அப்படின்னு நாங்கள் பிளான் பண்ணோம். நான் முன்னாடியே அந்த இன்ட்ரோ வீடியோவில் சொன்ன மாதிரி 327 வருஷம் அவருடைய சொந்த பந்தங்கள். நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது அவரோட குடும்பத்தோட புகைப்படம். இதில் உள்ளவங்க தான் 327 வருஷம் ஊழியம் பண்ணியிருக்காங்க. அது இல்லாமல் இவரோட தகப்பன் வழி பரம்பரையும் சரி, இவங்க தாய் வழி பரம்பரையும் சரி, மொத்தம் 600 வருஷம் நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் ஊழியம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம் கூட. அடுத்து நம்ம அதிக இன்ஃபர்மேஷனோட அதை சொல்லலாம் அப்படின்னா இது கொஞ்சம் டீப்பாக இறங்கி பார்க்கலாம். ஏன்னா இவங்களோட ஹிஸ்ட்ரி வந்து ரொம்ப பெருசு. அதனால தான் அவங்க குடும்பத்திலேருந்து நம்ம பார்த்துட்டு போகலாம். அதுக்கப்புறமா பால் சாண்டகரன் ஐயாவோட அந்த மிஷினரி வாழ்க்கை என்னென்ன நடந்துச்சு, என்னென்ன பண்ணார் அப்படிங்கிறத நம்ம ரியல் லொக்கேஷனில் போய் நம்ம ஷூட் பண்ணி அதெல்லாம் உங்களுக்கு தரலாம்னு சொல்லி நம்ம போன இன்ட்ரோவில் பார்த்தோம். இன்னைக்கு இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன பதிவோட அடுத்த தொடர்ச்சி இது. இப்போ நம்ம யாரை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பால் சாண்டகரன் ஐயாவோட தாத்தா கேர்ள் ஃப்ரெட்ரிக் கிரீமர் அப்படிங்கிறவர் தான் நம்ம பார்க்க போகிறோம். இவர் எப்படி இங்கே வந்தார் அப்படிங்கிறத நான் அடுத்தடுத்து வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ஒரு சின்ன ஹைலைட்டான விஷயம் என்ன அப்படின்னா, இன்னைக்கு சென்னையில் இருக்க குருகுல் தியாலஜிக்கல் ரிசர்ச் சென்டர் அப்படின்னு நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு தியாலஜிக்கல் காலேஜ் இருக்குது. அந்த இடத்த வாங்கி அந்த இடத்துல இந்த மிஷனை உருவாக்கி நிறைய பேர் வந்து bible காலேஜ் படிக்கிறதுக்கு காரணமான ஒரு காலேஜ்னா இது சொல்லலாம். அது எப்படி வாங்கினாரு, எதன் அடிப்படையில் வாங்கினாரு, எந்த பிரச்சனைனால அந்த இடம் அவர் கைக்கு வந்துச்சு அப்படிங்கிற ஒரு சுவாரஸ்யமான தகவல்லாம் நீங்கள் இதில் பார்க்கலாம். அவர் லெப்சிக் மிஷன் அப்படிங்கிற அந்த மிஷனுக்காக தான் அவர் ஆரம்பித்தார். அந்த தியாலஜிக்கல் காலேஜ் வாங்கும்போது TELC அப்படிங்கிற ஸ்தாபனங்கிற பேரோ அந்த அமைப்போ அதுக்கு முன்னாடி இல்லை. அதுக்கப்புறம் தான் எல்லாம் உருவானதா அதில் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட சுவாரஸ்யமான காரியங்களை அவருடைய தாத்தாவின் வாழ்க்கை வரலாறுலேருந்து நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
கர்ல் ஃப்ரெட்ரிச் கிரீமர் இவர் பால் சாண்டகரனின் தாயார் தியோடரா அவர்களின் தந்தை பால் சாண்டகரன் அவர்களின் தாத்தா ஆவார். 1817ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி ஜெர்மனியில் உள்ள சாமல் கேல்டன் என்ற ஊரில் பிறந்தார். தனது 26வது வயதில், அதாவது 1843இல் ஜெர்மனியில் உள்ள ட்ரெஸ்டன் என்ற ஊரிலுள்ள இறையியல் பள்ளியில் சேர்ந்து படித்தார். 3 ஆண்டுகளுக்கு பிறகு 3/9/1846இல் இந்தியாவிற்கான மிஷனரியாக அர்ப்பணம் செய்யப்பட்டார். 5/3/1847இல் மைலியஸ் Friedrich Wolf, Hieronymus Karl Schremser என்ற 3 மிஷனரிகளுடன் இந்தியா வந்திறங்கினார். கிரமர் அவர்களை அதே ஆண்டு 18/10/1847 தரங்கம்பாடியில் குரு பட்டம் பெற்றார். அதன் பின்பு மாயவரம் ஆலயத்தில் ஊழியம் செய்து வந்த மிஷனரி கோட்ஸ் அவர்களுக்கு உதவியாக ஊழியம் செய்தார். அதன் பின் 1848 சென்னைக்கு மாறுதலாகி சென்றார். ஏறத்தாழ 10 வருடங்கள் ஒரு சாதாரண வீட்டில் தங்கியிருந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்தார். 1853 ஆண்டு ஜனவரி 3ஆம் நாள் சார்லோட் அகஸ்ட் ரெவன் என்ற பெண்ணை மணந்தார். இந்த காலகட்டத்தில் சென்னையில் நடைபெறும் லூத்தரன் பணிகளுக்கென சொந்தமாக ஒரு இடம் அவசியமென கிரமருக்கு தோன்றியது. அதற்காக ஜெபித்து வந்தார். விசுவாசத்தோடு ஒரு சிறிய வீட்டை வாடகைக்கு எடுத்து அதில் தன் குடும்பத்தோடு வாழ்ந்து வந்தார். அதே சமயத்தில் தான் ஏற்கனவே செய்து வந்த ஜெபத்தை நிறுத்திவிடாமல் தொடர்ந்து செய்து வந்தார். அந்த நாட்களில் மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான பழைய மருத்துவமனைக்கு பின்புறம் அமைந்திருக்கும் மிகப்பெரிய நிலப்பரப்பில் ஒரு வீடு இருந்தது. அந்த வீட்டின் உரிமையாளரின் மனைவி தனது வீட்டில் உள்ள பெரிய கண்ணாடி முன் நின்று தலைவாரிக் கொண்டிருந்தபோது மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டிருந்த மனநலம் பாதிக்கப்பட்ட ஒருவர் பாதுகாப்பு சுவரை தாண்டி தங்கள் வீட்டு பகுதிக்குள் குதித்ததை அந்த பெண் கண்ணாடியில் பார்க்கவே அதிர்ந்து போனாள். தனக்கும் தன் குடும்பத்திற்கும் பாதுகாப்பில்லை என உணர்ந்த அந்த வீட்டின் உரிமையாளர் குறைந்த விலைக்கு போனாலும் சரி, எப்படியாவது அந்த இடத்தை உடனே விற்றுவிட வேண்டுமென முடிவு செய்தார். ஆனால் அந்த இடத்தின் பின்புறம் மனநலம் பாதிக்கப்பட்டோர் மருத்துவமனை இருப்பதினால் யாரும் அந்த இடத்தை வாங்க முன்வரவில்லை. இதை அறிந்த மிஷனரி கிராமர் தன்னிடம் இருந்த அந்த குறைந்த தொகையை கொண்டு அந்த இடத்தை லேப்சிக் மிஷனுக்காக வாங்கினார். அப்போதெல்லாம் TELC தோற்றுவிக்கப்படவில்லை. மிஷனரி கிரெமர் அவர்கள் வாங்கியதுதான் இன்றைய குருகுல் என அழைக்கப்படும் சென்னையில் உள்ள Theological College and Research Centre. இந்த இடத்தில்தான் அநேகர் தங்கள் இறையியல் படிப்பை மேற்கொண்டு வருகிறார்கள். இன்றைக்கும் இந்த இடம் இறைப்பணிக்கு அநேக மாணவர்களை ஊழியத்திற்கு தயார்படுத்தும் இடமாக இருக்கிறது. முன்பதாக கிரீமரின் வீடு இந்த வளாகத்திற்குள் இருந்தது. 1858ஆம் ஆண்டு மிஷனரி ஜார்ஜ் christian கெல்ஃபர் அவர்களிடம் சென்னை ஊழியங்களை கொடுத்துவிட்டு நவம்பர் மாதம் 9ஆம் நாள் மீண்டும் தரங்கம்பாடி ஊழியத்தை பொறுப்பேற்றார் என்ற போதிலும் 2 ஆண்டுகளுக்கு பின்பு 15/9/1860 மீண்டும் சென்னைக்கு சென்று தேவராஜ்யம் விரிவடைய தன்னை அர்ப்பணித்து செயல்பட்டார். 1861 ஜெர்மன் சென்ற மிஷனரி கிரீமர் 2 ஆண்டுகளுக்கு பின்பு மறுபடியும் இந்தியா திரும்பி வந்து பொறையார் பகுதிக்கு பொறுப்பு வகித்தார். பல இடங்களுக்கு மாறினாலும் சென்னையை குறித்த பாரம் மிஷனரி கிரிமரின் உள்ளத்தில் அணையா தீபமாய் எரிந்து கொண்டே இருந்தது. 1865ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மறுபடியும் சென்னைக்கு மாற்றலாகி மீண்டும் தேவ பணியினை தொடர்ந்தார். சென்னைக்கு வருகை தந்து 4 ஆண்டுகளுக்கு பின் 17/11/1869 பால் சாண்டகரன் அவர்களின் தந்தை மிஷனரி கிரீமருக்கு உதவியாக சென்னையில் ஒரு வருடம் ஊழியம் செய்தார். இந்த ஒரு வருட ஊழியம் காலம்தான் மிஷனரி கிரீமர் தம்பதிகளின் நல்மதிப்பை பெறுவதற்கும் பின்னாட்களில் அவரது மூத்த புதல்வி தியோடராவை திருமணம் செய்வதற்கும் கேர்ள் ஜேக்கப் சாண்டகரன் அவர்களுக்கு உதவியாக இருந்தது. கேர்ள் ஜேக்கப் சாண்டகரன் தன்னோடு இருந்த காலங்களில், அதாவது 1870 கிரீமர் பெங்களூர் லூத்ரன் பகுதியில் ஊழியத்தை மேற்கொண்டார். 1877ஆம் ஆண்டு இறுதியில் திருச்சி மற்றும் மதுரை பகுதிகளில் ஊழியம் செய்தார். அப்போது மதுரையில் ரெவரண்ட் ஜோஹனஸ் ஆண்ட்ரியாஸ் மேயர் ஊழியம் செய்து கொண்டிருந்தார். அந்த ஊழியங்களை திருச்சியில் இருந்து கொண்டே கவனித்து வந்தார். 1878ஆம் ஆண்டு மதுரைக்கு முழு பொறுப்பேற்றார். 1878 மற்றும் 79 மிகப்பெரிய பஞ்சம் உண்டானது. அந்த சந்தர்ப்பத்தில் காரிக்கோட்டை, காடனேரி, செம்பட்டி, பேரையூர், வண்டாரி, வண்ணான்குளம் போன்ற இடங்களில் பஞ்சத்துக்கு நடுவிலும் மக்கள் மனதில் மிகப்பெரிய மனமாற்றம் உண்டாகும்படி ஊழியம் செய்தார். ஏறத்தாழ 800 பேர்கள் ஞானஸ்நானம் பெற்றார்கள். இந்த காலகட்டத்தில் தனது மருமகன் கேல் ஜேக்கப் சாண்டகரன், மகள் தியோடரா சாண்டகரன் இருவரும் தங்கள் குழந்தைகளுடன் மதுரையில் இருந்தார்கள். மதுரை தெப்பக்குளம் அருகிலுள்ள வீட்டை வாடகைக்கு எடுத்து கிரீமர் மற்றும் சாண்டகரன் குடும்பமும் 1877 தொடங்கி 1884 வரை ஏறத்தாழ 7 ஆண்டுகள் ஒரே வீட்டில் தங்கியிருந்து லூத்தரன் திருச்சபைகளின் பணிகள் சிறந்த தேவ பணியினை மேற்கொண்டார்கள். 1884 கிரீமர் தரங்கம்பாடி மிஷன் பணியினை பொறுப்பெடுக்க மாறுதலாகி சென்றார். அதே ஆண்டில் செப்டம்பர் 30 தரங்கம்பாடி மிஷனின் சீனியர் என்ற பொறுப்பை கிரீமர் வகித்தார். 1887ஆம் ஆண்டு மிஷனரியின் மகளும் மருமகனும் கேல் ஜேக்கப் சாண்டகரன் தியோடோரா மதுரை பொன்னகரத்தில் கட்டியிருந்த மிஷன் பங்களாவை கிரீமர் தேவனுக்கென பிரதிஷ்டை செய்தார். சில மாதங்கள் கடந்து கிரீமர் அதிக சுகவீனப்பட்டு தரங்கம்பாடியில் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டார். இன்றும் அவரது கல்லறை அங்கே இருக்கிறது.